எங்களுக்கு அது இல்லை, இவங்களுக்குள்ள எங்களுக்கு போட்டி இல்லை. நாங்கள் ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகள். தமிழ்நாட்டில் என் தாய் நிலத்திலிருந்து எடுத்து வைக்க அரசியல் என் மாநில மக்களுக்கு மட்டும் அல்ல, உலக பொதுமைக்கு. புவி வெப்பமாகுதுங்கிற அரசியலை எடுத்து போறதுங்கிறது, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிறது உலக பொதுமைக்கு. பல ஆண்டுகளாக சொல்லி வரேன். கேப்டன் நகர் மாதிரி தென்னாப்பிரிக்காவில் கேப்டன் நகரில் நீரற்ற நகரமாயிருச்சுன்னு சொன்ன மாதிரி ஒரு நாள் இந்த பூமி மாறும்னு சொன்ன யாரும் கேட்கல. 200 நாடுகளின் அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஐநாவில் ஒரு ஆய்வறிக்கையை தாக்கல் பண்ணா. படிங்க, சூழியல் பொருளியல் அரசியல்னு எங்க ஐயா கி வெங்கட்ராமன் எழுதின நூல் இருக்கு, படிங்க. அதுல 12 ஆண்டுகளுக்குத்தான் பூமியின் வாழ்நாள் இருக்குது. அதுக்குள்ள பூமியை காப்பாத்தலைன்னா நம்ம எல்லாரும் அழிய வேண்டியதான அவன் சொல்லியே 4-5 ஆண்டுகள் ஆயிருச்சு. ஒரு நாட்டு தலைவனும் கவலைப்பட்டதா இல்லையே? இன்னைக்கு ஒரு அறிக்கை வருது, அதை பத்தி நீங்க யாரு கவலைப்பட்டீங்க? யார் தலைப்பு செய்தி அடுத்து விவாதிச்சீங்க? இந்த பூமி நீரற்ற நிலமா மாறிடுச்சுன்னு அறிக்கை கொடுத்துட்டு போயிட்டான். ஐயா அப்துல் கலாம் இறந்து எவ்வளவு நாள் ஆச்சு? அவர் எப்ப பதிவு பண்ணார்? 800 கோடி மக்கள்ரா, அதுல 100 கோடி பேருக்கு தாண்டா குடிநீர் இருக்குன்னு சொன்னாரு. நீங்க எச்சரிச்சீங்களா? விழித்து கொண்டீர்களா? 2 விழுக்காடு தான் குடிநீர் இருக்கு. சரி, அதை 20 விழுக்காடா உயர்த்தது எப்படி எவனாவது சிந்திச்சானா? இதை வித்தா நல்லா காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சானா ஈனப்பைய? இது எவ்வளவு கோர சிந்தனை. தண்ணீர் விற்பனைக்கு வந்த மாதிரி காற்று வராதுன்னு நீ எப்படி நம்புவ? என்ன உறுதியை தருவ? எங்கேயாவது இங்க தாய்ப்பால் விற்பனைக்கு எழுதி வைப்பானா? ஆனா தண்ணீரை விற்கிறான்ல. உனக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமா? உலக உயிர்களின் தாய்ப்பால். எனக்கும் உனக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் நாய்க்கு நரிக்கும் ஈக்கு எறும்புக்கும் ஒரு தாய்ப்பால் இருக்குல்ல, அது எது? அது தண்ணீர் தானே. அதை எப்படி நீ விற்பனை பண்டமாக்குன? உயர்ந்த சந்தை பொருளா எப்படி ஆக்குன? எப்படி ஆக்குன? எப்படி ஆக்குன? காசு இருக்கிறவன் சுத்திகரிப்பு பந்தரம் வச்சு சுத்திகரிச்சு குடிப்பான். எங்க ஆத்தால போன அரணியூர்ல என்ன குடிப்பான்? இது கால கொடுமை. பெரியாரும் போராடினாருங்கிறத நாங்க எதிர்க்கல, ஏற்கிறோம்ட்டான். பெரியார் தான் போராடினாருன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு டவுசர் போட்டது, பல்லு விளக்கி விட்டது, முடி வெட்டி விட்டதெல்லாம் அவர் தான், படிக்க வச்சதெல்லாம் அவர் தான் சொல்லக்கூடாது. பெண்ணிய உரிமையெல்லாம் 100க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க. பன்னி குயத்தியாரெல்லாம் ஒரு குயவ பெண்ணே பாடியிருக்கா, இந்த குறவர் பெண்ணே பாடியிருக்கா. எங்க அவைக்கு யாரு நீங்க தமிழ் படிப்பிச்சீங்களா? அவைய பெரியார் பார்வையில யாரு? அழுக்கு முட்டைங்கிறாரு. மாசக்கணக்கா குளிக்காம இருந்தவர் அறிவு முதாட்டி அவைய அழுக்கு முட்டைன்னா எப்படி? என் பாட்டை ராஜராஜன் தமிழை சனியை ஒளின்னு சொல்லிட்டு போயிருக்கானா? அப்படி எதுக்கு இருக்கா? அப்படி எது இருக்கா? சரி, கன்னடர் ஐயா ஈவேரா வந்து கன்னடர். கர்நாடகால போய் இந்த மொழியில என்ன இருக்கு? இது சனிய ஒளி என்று உயிரோடு இருந்திருக்க முடியுமா? சொல்லுங்க தம்பி. உலகத்தின் தொன்மையான மொழி எது தம்பி?
இல்ல, இதுக்கு முன்னாடி இந்த கருத்தோட நீங்க.
நின்னுட்டீங்க, பெரியாரும் போராடினா அதை ஏற்கிறேன் அப்படின்ட்டு அதோட விமர்சனம் செய்வதற்கான காரணம் என்ன?
அப்படி நீங்க சொல்ல வரல, அப்படி நீங்க அப்படி இருக்கல. எல்லாம் பெரியாருங்கும் போது நாங்க என்ன சொல்றோம், எங்க இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியாருன்றோம். நீங்க அப்படித்தானே நீங்க பார்க்கணும். நீங்க எல்லாமே அவர் தாங்கும் போது வெறி வருமா வராதா? நீ இறைவனை விமர்சிச்ச, நீ அதை ஏற்க சொன்ன, ஈவேராவை விமர்சிக்கும் போது ஏன் எதிர்த்து நிக்கிற? என்ன உன் கருத்து சுதந்திரம்? என்ன உன் பகுத்தறிவு? நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் தான் சொல்லணும். அங்க எங்க ஆத்தாவை இழுக்கிறது, என் மனைவி இழுக்கிறது, என் பரவுக்கு இதெல்லாம் பேசுனா நீ என்ன பெண்ணியம் போட்டுற? என்ன பெண்ணியம் போட்டுற? இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுறான், குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். ஏண்டா நீ யாருக்குடா பிறந்த? நீ யாருக்கு பிறந்த? நீ ராஜாஜிக்கு பிறந்தியாடா? அவனதான்டா ராஜாஜி தானடா உங்க ஈவேரா கடைசி வரைக்கும் காலனிக்கு குடிச்சிட்டு இருந்தாரு. ஆச்சாரியாரோடவும் பிராமணர்களோடவும் சேர்ந்து துணையோடு நான் திராவிட நாடு அடைவேங்கிறாரு. இது எப்படி திராவிட நாடு? இதுக்கு யார் பதில் சொல்றது? கடைசி வரை ராஜாஜி அவர்களோடு ஈவேரா ஐயா நட்போடு இருந்தாரா இல்லையா? அப்பெல்லாம் நீங்க ராஜாஜிக்கு பிறந்தீங்கன்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்? திராவிடம் பேசுறவனா ராஜாஜிக்கு பிறந்தவனா எப்படா இருக்கும்? அந்த மேடையில உட்கார்ந்துருக்காப்புல ஒருத்தன் பேசுறாங்க, என்னை குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். இதுதான் உங்க ஈவேரா கற்றுக் கொடுத்த பண்பாடாடா, நாகரிகமாடா, அயோக்கிய பயல்களா? என் தாய் நிலத்துல உட்கார்ந்துக்கிட்டு என்ன திராவிடம்? திராவிடம்னா என்னன்னு சொல்றான், எதுக்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றான். ஆரியத்தை எதுக்கு? எதுக்கு எஸ் வி சேகரையும் இந்த மைத்திரையை கட்சியில சேர்த்துச்சு உன் திராவிடம்? 30 ஆண்டுகளா உன் திராவிடம் ஆரிய பெண்ணை தலைமையேற்றுச்சடா. அன்னைக்கு நாண்டு கண்டு செத்தியா காலில் விழுந்து பதவி அனுப்பிச்சுக்கிட்டு இருந்த உன் திராவிடம். அறிவு தெளிவு கொண்டு அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனம் அரசியல் புரிதலோடு எழுச்சி கொண்டு வருது. இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம். சும்மா வந்துகிட்டு குறுக்கு மறுக்கம் வாடக்கூடாது. அதெல்லாம் ஒரு காலம். ஒரு பெரிய எழுச்சி கொண்டு எழுந்து வருது தமிழ் தேசிய அரசியல்னு தெரியாம குறுக்கு குறுக்கா திராவிடம் என்ன? நீ நல்ல வீரனா இருந்தா ஈவேராங்கிற என் தந்தை பெரியாரை சீமான் எதிர்த்து பேசிட்டான், அவனுக்கு ஓட்டுப்படாதுன்னு தேர்தல் காலத்துல ஒரு மகன் பேசுறான், ஒருத்தன் பேசுறா பாப்போம், ஒருத்தன் பேசுறா. எவனாவது ஒரு வீர மகன் பெரியாரை இழிவா பேசிட்டான் அவனுக்கு ஓட்டு போடாதீர்கள் அப்படின்னு பொது மேடையில பேசுறா பாப்போம். பேசு, பெரியாரை நாங்க போற்றுறோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லு. நல்ல ஆண்மகன். எந்த தலைவனுக்கு இங்க ஓட்டு இருக்கு? நான் சொல்லுவேன், எனக்கு இருக்கு, என் கொள்கைக்கு இருக்கு. எனக்கு விழுந்த ஓட்டு ஒரு ரூபா பணம் வாங்காம என் சொந்தங்கள் என் நோக்கத்திற்கு என் கொள்கைக்கு போட்ட ஓட்டு. உங்களுக்கு எவருக்காவது ஓட்டு இருக்கா? காந்திக்கு தான் ஓட்டு இருக்கு. நீங்க கொடுக்கிற 1000 2000 அந்த படத்துல ரூபாயில இருக்கிற காந்திக்கு தான் ஓட்டு. இங்க யாருக்கு ஓட்டு? உங்க ஈவேராவுக்கு ஓட்டா? இல்ல உங்க உங்க ஐயா கருணாநிதிக்கு ஓட்டா? யாருக்கு ஓட்டு? இல்ல ஐயா ஸ்டாலினுக்கா, ஐயா எடப்பாடிக்கா?
வெக்கம் இல்லாம பேசிட்டு இருக்கிறீங்க. தேர்தலில் வாக்குக்கு காசு கொடுக்காம நல்ல மானமுள்ள வீர ஆண்மகன் என்னை வென்று காட்டுறான். ஒருத்தன் காட்டுறான், ஒருத்தன். வாக்குக்கு காசு கொடுக்க கூடாது. நில்லுக்கு தேர்தலை பார்ப்போம். கூட்டத்துக்கு காசு கொடுக்காம கூட்டி காட்டு பார்ப்போம். மகளிர் மாநாடு போடணும், வட இந்திய பெண்களை கூட்டி வந்து சிப்காட்ல வேலை செஞ்சு ஜீன்ஸ் பண்ணிட்டு கருப்பு டீ ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு சிவப்பு டீ ஷர்ட் போட்டு 500 500 போய் அவள்கிட்ட போய் பத்திரிகைகளுக்கு போய் இதர்மேக சாத் மேகன்னு போயிட்டு போயிட்டு இருக்கா. என்ன திமுக மகளிர் மாநாட்டில் என்ன சிரிக்கிற கேவலம். மேசையில பெண்கள் உட்காரக்குள்ள ஒரு பை இருக்கு, எடுத்தா இந்தா பாருங்க தண்ணி, இந்தா பாருங்க பிரியாணி, இந்தா பாருங்க இது. கால கொடுமை. செத்து போன தத்துவங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பல முறை சொல்லிட்டேன். வைதேக காத்து இருந்தாலும் உச்சக்கட்ட காட்சி பத்திரிக்கை கிளைமேக்ஸ் 2 அடுக்குக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் கொல்லப்பட்டுருவாப்புல. ஆனா அவர் குத்துயிரங்குற இருக்கும்போது அக்கா ரேவதியை கூப்பிட்டு இந்த வாரம் அந்த அவங்களை கூட்டிட்டு வந்து தப்பிச்சு ஓட விடு, என்னை இந்த ஊர் எல்லையில ஐயனார் கோயிலில் வந்து இந்த அருவாளோட அப்படி நிறுத்தி இருந்தாப்புல. 2 ரீலுக்கு முன்னாடி 2 அடுக்குக்கு முன்னாடி இறந்து போனவர் அப்படி நிப்பாப்புல. இப்ப இப்படி நிக்கிறது யாரு? திராவிடம். புரியுதா? அப்புறம் கிட்ட ராதாரவி என்ன வந்து இப்படி வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு வந்து இப்படி நிப்பாப்புல. நின்ன உடனே டேய்னு அப்படி போகும்போது காத்தடிக்கும் போது அப்படி செத்து அப்படியே விழுவாப்புல. அவர் நின்ன உடனே பாயந்துகிட்டு இருப்பான். இப்படி நீங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறீங்க இந்த அருவான்னு. அது செத்து ரொம்ப நாளாச்சு. இப்ப கால் ஒரு நாள் விழும்பாரு, சத்துன்னு விழும், ஆட அப்படிம்பா நீ. அந்த நிலைமை இப்ப வரப்போகுது.
விசிக தலைவர் திருமாவளவன் வந்து தமிழ் தேசிய.